வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணலில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு முனைவர் Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் சீமான் குறித்து எதுவும் கருத்து உள்ள போல அப்படிங்கிற விஷயத்தை நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா திரு ஹெச் ராஜா அவர்கள் மெரிட்ஸ் ஆஃப் the கேஸ்க்குள்ள போயே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உச்ச நீதிமன்றமே சொல்லிடுச்சு கான்சென்சுவல் அப்படின்னா அது கிரைம் கிடையாதுன்னு. அதுக்கு பிறகு நீங்க ஏன் இவ்வளவு அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு அவர் தமிழ்நாடு அரசை நோக்கி, ஏன்னா மத்த எல்லா எதிர்கட்சியை சேர்ந்த பெண் தலைவர்கள் விமர்சிச்சதும் அவர் பிரஸ் மீட்ல பேசின லாங்குவேஜுக்கு தான், மெரிட்ஸ்குள்ள போகல. ஹெச் ராஜா மெரிட்ஸ்குள்ளே போறாரு அப்படிங்கிறத நம்ம எப்படி ரீட் பண்ண வேண்டியிருக்கு சார்?
பிரஸ் மீட்டோட லாங்குவேஜை பற்றி எல்லாருமே விமர்சனம் வச்சுட்டோங்க. பத்திரிகையாளர்களாக நான் நானும் மூத்த பத்திரிகையாளர் தான் விமர்சனம் வச்சுட்டேன். அதை அதை தாண்டி பார்ப்போம். மெரிட் மெரிட்னா உச்சநீதிமன்றம் என்னைக்கு தான் அது முடிவு சொல்லுது. உயர் நீதிமன்றத்துல ஒரு முடிவாகும் போது பெண் வந்து அப்படி சொல்லலை. பாதிக்கப்பட்டவங்க வெறுமனே வந்து நாங்கள் விரும்பி தான் வந்து கணவன் மனைவியாக வாழ்ந்தோம், ஆனா எப்படி என் விருப்பம் பெறப்பட்டதுன்னா திருமணம் நடக்கும் என்கிற ஆசை வார்த்தை மூலமாக பெறப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஏகப்பட்ட தடவை எல்லா கோர்ட்லையும் சொன்ன விஷயம் தாங்க. எத்தனையோ கோர்ட்ல இதெல்லாம் வந்திருக்கு. சரி, ஒரு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு உறவு வரும், திருமணம் நீங்க என்ன சாதாரண வழக்குல நீங்க அதை பார்க்கலையா? ரெண்டு பேருக்கு இடையில உறவு வருங்க, திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. திடீர்னு வந்து மாப்பிள்ளை வந்து இங்க வேலை பார்த்துட்டு இருப்பாரு யூஎஸ்ல, அவர் அப்படியே இது அம்போன்னு கை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்போ இந்த பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கும், அப்புறம் காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட்டு, இதெல்லாம் அன்றாடம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிற விஷயம். அரசியல் தலைவருங்கிறதுனால தான் இது வந்து பொது வழிக்கு வருது. தினம் தினம் நடக்கிற விஷயங்கள்லாம் என்ன வந்து பெரிய நம்ம டிஸ்கஸ் பண்றோம். ஆனா சட்ட நுணுக்கம் என்னங்கிறதான் இதுல கேள்வி. சட்ட நுணுக்கம் ஹெச் ராஜா சொல்ற மாதிரி கன்சென்சுவல் செக்ஸ் அதை மட்டும் இல்லைங்க, அது எப்படி பெறப்பட்டது, கன்சென்ட் எப்படி பெறப்பட்டதுங்க, சம்மதம் எப்படி பெறப்பட்டது தானே அதுல கேள்வி.
இதே வாதத்தை அந்த ஜட்மெண்ட்டை கோட் பண்ணி சீமான் அவர்களுடைய வழக்கறிஞரை உயர்நீதிமன்றத்துல வச்ச போது ஏன் அது இதுல செட் ஆகாதுன்னு ஜட்ஜி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பக்கத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ரெண்டு கேஸையும் கண்டெம்பரரியா கொடுத்துட்டு தான் அவர் அதை டிஸ்மிஸே பண்றாரு.
அது அது நல்ல வெல் டீடைல்டு ஜட்மெண்ட் தான், வெல் டீடைல்டு ஆர்டர். அப்புறம் அவரும் வந்து முடிவெல்லாம் சொல்லலை, விசாரணையே பன்னெண்டு வாரத்துக்குள்ள முடிங்கன்றாரு, அவ்வளவுதான். சில நேரங்களில் நம்ம ஹைகோர்ட்டுக்கு போவாங்க, நமக்கு ரிலீஃப் கிடைக்கும்னு நினைச்சு. நான் பத்திரிகையாளர் வாழ்க்கையில இப்படி போயிருக்கேன், நமக்கே அகேன்ஸ்டா ஒரு ரிலீஃப் எப்படின்னா உனக்கு ரிலீஃப் கொடுத்துட்றேன், ஆறு வாரத்துக்குள்ள முடிக்கட்டும் அப்படிம்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம் நியாயமா, பத்திரிகையாளனாக எனது எனது பணிகள் பாதிக்கப்படுகின்றன, இந்த வழக்கை வேண்டுமென்றே இழுத்தடிக்கிறார்கள், எனக்கு எதிராகவே இந்த வழக்கு வந்து அரசியல் நோக்கத்தோடு புனையப்படுகிறது அப்படின்னு நம்ம ஸ்டே கேட்போம். ஹைகோர்ட் என்ன சொல்லுவோம்னா, எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம்யா, எதுக்கு இழுத்தடிக்கணும், ஆறு வாரத்துக்குள்ள முடிவு சொல்லட்டும்பாங்க. ஆறு வாரத்துக்குள்ள நமக்கு வந்து என்னுடைய பணி பாதிக்கப்படுகிறது, என்னுடைய மானம் போகிறதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது ஒரு பா மாபெரும் டேஞ்சருங்க. அது சீமான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அவர் அந்த டேஞ்சருக்குள்ள போய் மாட்டினாரு. அது ஒரு முட்டு சந்து, அபாய முட்டு சந்து. அந்த முட்டு சந்துல போய் மாட்டினாரு. பன்னெண்டு வாரம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்துக்கு ஆர்டரை ஏத்து போனாரு. ஆர்டரை ஏத்து போகும்போது உச்ச நீதிமன்றத்துல அவர் வச்சது என்னன்னா, நாங்க செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம்னு வச்சாங்க வச்சாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, லிட்டிகேஷன் தொடர்ந்தா செட்டில்மெண்ட் ஆகாதுன்னு. உச்ச நீதிமன்றம் எப்போதுமே வந்து லிட்டிகேஷன் should end அப்படிங்கிறதா அவங்களோட பிரின்சிபிள். ரைட்டு, இதுல என்ன நஷ்டம் இருக்கு? எப்படி பார்த்தாலும் பன்னெண்டு வாரத்துக்குள்ள தானே இவங்க முடிவு சொல்லணும். அப்ப மே மாதம் ரெண்டாம் தேதியோ மூணாம் தேதியோ ஒரு தேதி வாய்தாவை போட்டுட்டு அவங்க அதை அது வரைக்கும் விசாரிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அவ்வளவுதான். போலீஸ் என்ன சொல்லணும்னா, நாங்க எல்லாத்தையுமே விசாரிச்சு முடிச்சுட்டோங்களேங்க. சரி, அவங்க ரெண்டாவது சம்மன்ல விசாரிச்சு முடிச்சுட்டாங்க, மூணாவது சம்மன் கொடுப்பாங்களா இல்லையா யாருக்கும் தெரியாதுல்ல.
இல்ல, அன்னைக்கு பிரஸ் மீட் போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்து அவர் சொல்றாரு, திரும்ப எப்ப வருவீங்கன்னு என்கிட்ட தேதி கேட்கறாங்கன்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, அது அதை திருப்பி அழைப்பது அழைக்காதது வந்து காவல்துறையோட விருப்பம் தாங்க எப்போதுமே. அப்போ அவங்க நாங்க எங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ இதுல இன்னொரு பாயிண்ட், விசாரணைக்கு தடையா இல்ல சென்னை உயர் நீதிமன்றத்துல காவல்துறை அவங்க அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கு தடையான்னு எனக்கு தெரியல. அது ஆர்டரை படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
இந்த பன்னெண்டு வாரங்களுக்குள்ள ஃபைனல் ரிப்போர்ட் அப்படிங்கிற அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு விசாரணையை முழுசா முடிக்காம இல்ல இன்னும் ஒரு இருநூறு கேள்வி இருக்கு, ஆனா ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ண முடியாதுங்கிற இடம் வரும்.
அந்த இடம் இருநூறு கேள்வி இருக்குங்கிறத அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்கல்ல. மொத்தமே இவ்வளவுதாங்க, தொண்ணூறு கேள்விதான் முடிச்சுட்டோம் நாங்க, ஃபைனல் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றோம், அவ்வளவுதானே. நேற்றைய தேதி போட்டு ஃபைனல் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்?
மூன்று மாதங்களுக்குள் அப்படின்னா மூணு நாள்ல கூட முடிக்கலாம் இல்லையா?
இல்ல, அதுக்கு திருப்பி கோர்ட்டுக்கு தானே போகுது. சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து சீலிடப்பட்ட கவர்ல தான் மேக்சிமம் வரும். ஆனா விசாரணையை முடிக்க வேண்டிய கடமை யாருக்குன்னா டோட்டலாவே வந்து நீதிமன்றத்துக்கு, விசாரணை நீதிமன்றத்துக்கு. விசாரணை நீதிமன்றத்துல தான் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கொடுக்கும், மேட்டரை கொடுக்கும், என்ன விசாரணையோ அது. அதை கொடுத்துருந்தாங்கனாலும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அது லோயர் லெவல்ல ப்ராசிக்யூட்டர் செய்யற வேலை இல்லை. உச்சநீதிமன்றம் தான் அந்த கேள்வியை கேட்கலையே, நீங்க முடிச்சிட்டீங்களா முடிக்கலையா எந்த கேள்வியும் கேட்கலையே. அந்த இடம் ஒரு சிக்கலான இடம். அது உண்மையிலே அது நம்ம முழுமையா படிச்சு பார்த்து வரிக்கு வரி படிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அல்ல, உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் அதை கேட்கறதுக்கு ஏஓஆர் இல்ல இல்ல அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு இருந்திருந்தா தானே.
ஆனா அரசு அந்த இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். இல்ல இல்ல ஆமா, ஏஓஆர் இல்ல
நோட்டீஸே இப்பதான் கொடுத்துருக்காங்க, நோட்டீஸே இப்பதான் கொடுக்குறாங்கன்னும் போது இவங்க ஒரு தரப்பா போய் சொல்லி எனக்கு இப்போதைக்கு ஒரு ரிலீஃப் கொடுங்க, நான் சால்வ் பண்ணிடுறேன் அப்படின்னு ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு கன்வின்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா.
இல்ல நாங்க செட்டில்மெண்ட் அப்படின்னா உச்ச நீதிமன்றம் இந்த இதுதான் கொடுக்குங்க. Even for that matter civil matter எல்லாத்துலயும் நீங்க இதை கேட்டீங்கன்னாலும் உச்ச நீதிமன்றம் எப்பவுமே இதுதான் கொடுக்கும்.
அதாவது இப்ப இப்ப என்னன்னா சார், இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ப்ராசஸ் இன்னொரு தரப்பு இல்லைன்னு மறுத்தா அடுத்த வாய்தா வரைக்கும் வெயிட் பண்ணாம அவங்களால இதுல ஸ்டேவை எடுக்க சொல்லி போக முடியுமா? அது மற்றும் ஒரு தரப்பு
போக முடியல. சேவை கேட்டு வந்து எதிர்த்தரப்போட உரிமை அது. நீங்க மே மாசம் வரைக்கும் அதுக்கு காத்துட்டு இருக்க வேண்டியது இல்லை.
அதாவது விஜயலட்சுமி அவர்கள்ட்ட அந்த அளவுக்கான ஃபைனான்ஸ் இருக்கணும். எனக்கு உண்மையிலே அதெல்லாம் தெரியாதுங்க. சாதாரணமா ஒரு உச்ச நீதிமன்றத்துல ஏதோ ஒரு வழக்கு ஆரம்ப நிலைக்கு போறதுன்னா கூட லட்சங்கள்ல செலவு வரும். ஸோ அந்த ஃபைனான்ஸ் இருக்கணும், இல்லை யாராவது அவங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்டே வெக்கேட் போடுவாங்க. அது நம்ம அடுத்தடுத்த நாட்கள்ல என்ன நகர்வு வருதுன்னு வச்சு அதை யூகிச்சிடலாம்.
அது அப்ப அதுல வந்து ரெஸ்பாண்டன்டாக போலீஸ் இருந்தாலும் புகார் கொடுத்தவங்க தான் போக முடியுமா? போலீஸே ஸ்டே வெக்கேட் பண்ண சொல்லி
இல்ல புகார் கொடுத்தவங்க இதுல பாதிக்கப்படுறாங்கல்ல. இப்ப உதாரணமா எங்களுக்கு செட்டில்மெண்ட்டே வந்து ஒண்ணுமே நடக்கலைங்க, அவரோட இந்த பெட்டியை பாருங்க, அந்த பெட்டியை பாருங்க, எங்க செட்டில்மெண்ட் சொல்றாரு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அப்படி செட்டில்மெண்ட் முதல்ல பேசுனாங்க, அதெல்லாம் நடக்காம தானே நான் வந்து புகாரை வாபஸ் வாங்கினேன் அப்படின்னு ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு போ போனாங்க அப்படின்னா அது திருப்பி இது வளரும்.
அதாவது மிஸ்லீடிங் ஃபேக்ட்ஸை சொல்லி கோர்ட்டை வந்து மிஸ்டைரக்ட் பண்ணியிருக்காங்க, மிஸ்கைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த சார்ஜ் வைக்க முடியும்.
அப்படிதான் வரும்.
ஏன்னா முந்தின நாள் வரைக்கும் நேற்று
ஏன்னா வழக்கறிஞர் வந்துங்க, வழக்கறிஞருக்கு எந்த பொறுப்பும் எப்பவுமே கிடையாது. வழக்கறிஞர் சொல்றது என்னன்னா ஐ தான், அதாவது நான், நான் யாரு? சீமான். வழக்கறிஞரோட கருத்து இதுல எதுவுமே கிடையாதுல்ல. நான் என் கிளைண்ட்டை தானேங்க ரெப்ரசென்ட் பண்றேன். என் கிளைண்ட் என்ன சொல்றாரு அது என் கிளைண்ட் சொன்னாருங்க, செட்டில்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதானே பாயிண்ட். ஆனா இல்ல நடக்கவே இல்லை அப்படின்னு அவங்க போனாங்க அப்படின்னா அப்ப ஸ்டே வெக்கேட் பண்ணுங்கன்ட்டு அவங்க போனாங்கன்னா அது வேற சிக்கல். அப்போ முழுமையாக அபாயம் வளையம் விலகி விட்டதா அப்படின்னா வழக்கறிஞராக நான் என்ன விலகிட்டுச்சுன்னு நான் நினைக்கல. அரசியல் இருக்கா இல்லையா, அது இருக்குன்னு தான் நான் முதல்ல இருந்தே நினைக்கிறேன். யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம் அப்படின்னா சீமானவர்களுக்கு தான் நஷ்டம். என்ன காரணம்னா அவர் அதுக்கு பிறகு நடந்து கொண்ட முறை, அவரோட பாடி லாங்குவேஜ், மொழி, இதெல்லாம் வந்து ஒரு வகையான பெண்கள் மத்தியில எல்லாம் ஒரு வகையான அருவருப்பை கிரியேட் பண்ணுங்க. இப்படியெல்லாம் பேசக்கூடாது, தலைவருக்கு அழகல்ல
மனிதருக்கு அழகல்ல.
அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஏன்னா கூடுதலா தலைவர்னும் பொழுது ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்கள் அன்னைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல என்னவங்களாம் உணர்வு ரீதியா கனெக்ட் ஆனவங்க தான்.
கரெக்ட். இல்ல உணர்வு ரீதியா கனெக்ட் ஆகிருப்பாங்க தலைவரோட. தலைவர் என்ன பிழை பண்ணாலும் நானே சொல்லிடுவோம், அடிக்கடி சொல்லுவேன், அது எம்ஜிஆர் தப்பு பண்ணியிருப்பாருங்க. ஆனா ஜனங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மகராசன் அவனுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல, ஏதோ தப்பாகி போச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே அப்படியே அதை தள்ளி போயிடுவாங்க. அதே தப்பை வந்து இன்னொரு தலைவர் பண்ணியிருப்பாரு. எப்பவுமே தப்பு பண்றதாங்க இவருக்கு வேலையம்பாங்க. சரி, அது வந்து வேற விஷயம். உணர்வு ரீதியாக கமிட் ஆகும்போது தவறுகளை வந்து அப்படியே தள்ளிட்டு போறதுங்கிறது மனித சுவாபம். நம்ம குடும்பத்துக்குள்ளே அதை பார்க்கலாமே. ரொம்ப வேண்டிய ஒரு அத்தா இருப்பாரு, மாமா இருப்பாரு, தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவரை நம்ம வந்து மன்னிச்சிடுறோம். அதே தப்ப குடும்பத்துல இன்னொரு உறுப்பினர் பண்ணா அவரை தண்டிக்கிறோம். மனித இயல்பு.
ஆனா தலைவர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு ஒரு அதுக்கு விதியெல்லாம் கிடையாதுங்க, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்புல திரு சீமான் அவர்கள் அளித்தது ஏமாற்றம்.
கேவியேட் அப்படின்னு போட்டிருந்தது, அதாவது சீமான் அவர்களுடைய வழக்கு வந்தால் என்னையும் கேட்கணும் அப்படிங்கிறத அரசு போட முடியாது, சம்பந்தப்பட்ட அவங்க தான் விஜயலட்சுமி தான் போட்டிருக்கணும், அதுதான் லீகலா இருக்கக்கூடிய விஷயமா சார்?
இல்ல அரசு அரசு போட முடியுங்க, போட முடியாதுன்னு நான் சொல்ல வரவே இல்லை. பொதுவாக என்னன்னாங்க, கிரிமினல் வழக்குகள்ல கேவியட் போடுறது கொஞ்சம் சிரமம் தான், அது போடவும் முடியாது. கிரிமினல் வழக்குகள்ல எத்தனையோ கிரிமினல் வழக்குகள் நாங்கள் போகும்போதெல்லாம் கேவியட்லாம் போட முடியாது, சம்மந்தப்பட்ட கோர்ட் எடுத்துக்காது, உச்சநீதிமன்றம் அலோவ் பண்ணணும் கேவியட்டுக்கு. ஒன்று, சிவில் வழக்குனா கேவியட் வந்துடும். இப்போ உதாரணமா அதிமுகவோட உரிமை சம்பந்தமான சிவில் வழக்குகள், அதுல எல்லாருமே கேவியட் தாக்கல் பண்ணிடுவாங்க. கிரிமினல் வழக்குல கேவியட் தாக்கல் பண்றது சிரமம். இதை வந்து ரொம்ப ஸ்பெஷலா உச்சநீதிமன்ற தலைமையோட தலைமை நீதிபதி கவனத்துக்கெல்லாம் எடுத்துட்டு போய் அப்படி செய்யணும். இங்க லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு கேவியட் எடுத்துக்காது, ஹைகோர்ட்டும் எடுத்துக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்ப அது இயல்பான சிரமம். ஆனா ஒருத்தரை ரெப்ரசன்ட் பண்ண விடலாம். உதாரணமா அங்க ஏற்கனவே ஒரு வழக்கறிஞர் அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு இருப்பாங்க. உச்சநீதிமன்றத்துல யார் வேணாலும் போய் ரெப்ரசன்ட் பண்ண முடியாது இல்லையா? அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு யாராவது ஒருத்தருக்கு பெரிய ஃபீஸ் தாங்க வரும் உச்சநீதிமன்றம்னு வரும்போது. விஜயலட்சுமி அவர்கள்ட்ட பொருளாதாரம் இல்லை அப்படின்னா, அரசியல் பின்னணி இருந்தா அரசாங்கம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணும். சீமான் என்ன முன் வைக்கிறார், திமுக அரசு என்னை பழி வாங்கிறது முன் வைக்கிறாரு, அதுதான் சரி என்றால் இந்த இன்னைக்கு என்ன நடந்திருக்கணும்னா, விஜயலட்சுமி அவர்களுக்கு பணம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்ல பெரிய பெரிய வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்கள யாராவது ஒருத்தரை பெரிய ஃபீஸ் கொடுத்து இந்த மேட்டருக்குள்ள அவங்க போய் கருத்து சொன்னாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு யோசிக்கும். அப்படி சொல்லலை. அப்படிங்கும்போது சுப்ரீம் கோர்ட்டு சீமானோட பெட்டிஷன் என்னவோ அதுக்கு வந்து அது முடிவு எடுத்துருச்சு. திமுக என்ன ப்ரூவ் பண்ண விரும்புதுன்னா, ஐயோ நாங்க இந்த மேட்டருக்குள்ள வரவே இல்லைங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனா திமுகவுக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்குது? சீமானோட பர்சனல் இமேஜ் டேமேஜ் ஆகுதுல்ல, அதுல அவரோட ஓட்டு வங்கி குறையுது இல்ல. அப்ப யாருக்கு லாபம்? விஜய்க்கு தான் லாபம், நமக்கு என்ன நஷ்டம் இருக்கு? விஜய்க்கு லாபம்னால திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தானே. இல்ல அண்ணாமலைக்கு தான் லாபம், ரைட்டா, அண்ணாமலைக்கே லாபமா இருக்கட்டும், நமக்கு என்ன நஷ்டம் இருக்கு? அதுவும் திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தானே. கேர்ஃபுல்லா பாருங்க, இதுல அண்ணாமலையோ அண்ணா திமுகவோ இதுக்குள்ள வந்து எந்த கருத்தும் சொல்லல. டிவிக்களே வந்து கொஞ்சம் பட்டும் படாமலும் கருத்து சொல்லிட்டு இருக்கு. திரு சீமான் அவர்கள் மாற்றி மாற்றி பேட்டி கொடுக்கும் போது அதுதான் டிவியில வருது.
பாப்போம் சார், இது ஒரு விரிவான உரையாடல். ஒரு வழக்கறிஞராகவும் கூட பல விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ்குள்ள இப்படியான விஷயங்கள் வருவது அப்படிங்கிறதே ஒரு ஆரோக்கியமானது இல்லை அப்படிங்கிறது தான். வாக்காளர் மக்கள் அவங்களுக்கான அன்றாட பிரச்சனைகள் வேற விஷயங்களா இருக்கு, அது மெயின் ஃபோரம்ல ஆகி இருக்க வேண்டிய சூழல்ல இப்படியான விஷயங்களை தாண்டி வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள்ல ரெஸ்பாண்டன்ஸாக இருக்கக்கூடியவர்கள் அதை எப்படி கொண்டு போறாங்க, அது என்ன மாதிரி நகருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். உங்களுடைய விரிவான உரையாடலுக்கு மிக்க நன்றி சார்.